ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருட பிறப்பும் பார்க்கும் பொழுது நம்மளுடைய மனதுக்குள்ள ஒவ்வொரு எண்ண ஓட்டத்தை வந்து ஏற்படுத்துங்க. பல ஆவல்கள், பல ஆசைகள், கனவுகள், நம்மளுடைய எண்ணங்கள், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கேள்விகளாக வெளிவரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு வருடமும் பிறக்கும் போதும் அந்த வருடம் நமக்கு எப்படி இருக்க போகிறதோ அப்படிங்கிற பயத்தையும் தாண்டி ஒரு ஆவல் அப்படிங்கிறது வந்து அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே எழக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்துல வந்து அவர்கள் அவர்கள் அனுபவித்த துன்பத்திற்கும் சந்தோஷத்திற்கும் இந்த காலம் எப்படி இருக்குமோ, என்ன மாதிரியான பலன்களை நமக்கு கொடுக்குமோ, என்ன மாதிரியான மாற்றங்களை நாம அனுபவிக்க போகிறோமோ, என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும், என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகள் வந்து எழ ஆரம்பிச்சிருக்கும். அந்த கேள்விகளுக்கு பதிலாக இந்த பதிவு உங்களுக்கு அமைய பெறப்போகிறதுங்க. ஆமாங்க, பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாவது வருடமானது பிறக்க போகிறது. இந்த வருடத்துல கடகராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த ஒரு வருட காலத்துல அவங்க என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், பணியிடம், ஆரோக்கியம், நிதி நிலைமை, பொருளாதார வளர்ச்சி, இப்படி அனைத்து தரப்பட்ட விஷயத்திலையும் என்ன மாதிரியான மாற்றங்கள் உருவாகும், எதுலெல்லாம் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது, எதுலெல்லாம் அவர்களுக்கு துரதிர்ஷ்டம் நிலை கொண்டிருக்கிறது, இப்படி அனைத்து தகவலையும் நீங்க தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு இப்ப நாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, சேமித்து வைக்கிறதுல தேனீக்களை போலவும் செலவழிக்கிறதுல ஒட்டகத்தை போலவும் குணம் கொண்ட உங்களுக்கு சரியெனப்பட்டதை செய்யக்கூடிய ஒரு வருடமாக பிறக்க இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் இருக்க பெறப்போகிறது. சகதியில கல்லை வெட்டெறிந்தா அது தன் மேலதான் தெரிக்கும் அப்படிங்கிறத உணர்ந்த நீங்க கெட்ட நண்பர்களை அறவே ஒதுக்கியும் விடுவீங்க. அதே சமயம் இந்த புத்தாண்டு முடங்கி இருந்த உங்களை பார்த்தீங்க அப்படின்னா விஸ்வரூபம் எடுக்க வைக்க போகிறது. எதிர்பார்த்து காத்திருந்த தொகை உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். எந்த காரியத்தை தொட்டாலும் ஆரம்பம் நன்றாக இருந்தது, ஆனா முடிவுகள் என்னவோ மோசமாக இருந்தது அப்படிங்கிற எண்ணம், வருந்திய நிலை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா மாற ஆரம்பிச்சிடும். பிள்ளைகளால கவலைகளும் செலவுகளும் வந்த நிலை மாறி மாறி இனி அவர்களால மரியாதையும் கௌரவமும் அந்தஸ்தும் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நினைத்த காரியங்கள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். எதிர்பார்த்த பண வரவு உங்கள் இல்லம் தேடி வருங்க. அதே போல வீடு மனை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். சமூகத்துல பெரிய அந்தஸ்துல இருப்பவர்களினுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கௌரவ பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு சொல்லலாம். சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. குழப்பங்கள் நீங்கி குடும்பத்துல அமைதி நிலவ பெறுவீங்க. அதே போல கிரகப்பிரவேசம், திருமணம், சீமந்தம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் வீட்டில் நடைபெறுங்க. தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாக பெறும். அதே போல பிள்ளைகளால உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கலாம். அவர்களினுடைய சாதனைகள் மிகவும் உயர்வாகவே பேசப்படும். மகளுக்கு வெகு நாட்களாக தேடி அலைந்த வரன் பார்க்கக்கூடிய படலம் தற்போது முடிவடையுங்க. நல்ல மணமகன் வந்தமைவாங்க. அதனால கவலைப்படாதீங்க. அனாவசிய செலவுகளை கட்டுப்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதே போல உடன் பிறந்தவர்களின் ஒத்துழைப்பால பூர்வீக சொத்து பிரச்சனைக்கு முடிவுக்கு வரும். சொந்த ஊரில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். தாயாரின் உடல் நலம் சீராகும். பழைய உறவினர்கள் தேடி வந்து பேசுவாங்க. அக்கம் பக்கத்தினரிடம் அளவாக பேசி பழக பாருங்க. குடும்ப பிரச்சனைகளை அடுத்தவர்களிடம் கூறுவதை நிறுத்தினா நன்மைகள் உண்டாக பெறும். கர்ப்பிணிகள் அதிக பாரம் சுமக்கக்கூடாது. வாகன ஓட்டிகள் அதிக எச்சரிக்கையுடன் வாகனத்துல செல்வது அவசியம். சாலையை கடக்கும் போது அலைபேசியில பேசிக்கொண்டும் பாட்டு கேட்டுக்கொண்டும் செல்வதை தவிர்த்து கொள்ளுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள்ல இந்த வருடத்துல நீங்க தாராளமாக இறங்கலாம். புதிய படிப்பு படிக்கிறதுலையும் ஆர்வம் உண்டாக பெறுவீங்க. வேலை இல்லாதவர்களுக்கு கை நிறைய சம்பளத்துடன் நல்ல வேலை கிடைக்க பெறுவீங்க. தாய் மாமன் வகையில உதவிகளும் கிடைக்க பெறுவீங்க. பாதியில முடங்கி கிடந்த வீடு கட்டக்கூடிய பணி முழுமையடைய ஆரம்பிச்சிடும். மூத்த சகோதரர் சகோதரிகளுடன் இருந்து வந்த பனிப்போர் நீங்கி பாசமழை பொழிவாங்க. கடன் பிரச்சனைகளும் கட்டுப்பாட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிடும். மே மாதம் முதல் வருடம் முடியும் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வீண் டென்ஷன், விரயம், ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்புகள் அவ்வப்போது வந்து வந்து தாங்க நீங்கும். ஒரே நேரத்துல இரண்டு மூன்று வேலைகளையும் இழுத்து போட்டு பார்க்க வேண்டியதாகவும் இருக்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சந்தேகம், விவாதங்கள் வந்து போகலாம். பணத்தட்டுப்பாட்டை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. உறவினர்கள் சிலர் பணம் கேட்டு நச்சரிக்கவும் செய்வாங்க. சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குல வழக்கறிஞரை மாற்றுவீங்க. சிலரின் நயவஞ்சக செயலை நினைத்து வருத்தப்படுவீங்க.
ஆன்மீக சிந்தனை, பொது அறிவு, யோகா, தியானம் இவற்றில் ஈடுபாடு அதிகரிக்க செய்யும். யாருக்காகவும் ஃபைனான்ஸ்ல பணம் வாங்கி தராதீங்க, அது பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அரசு காரியங்கள் தாமதமாகவே முடிய ஆரம்பிக்கும். உங்களின் கையெழுத்திட்ட வங்கி காசோலைய சொத்து பத்திரத்தையும் மற்றவர்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாம். இந்த ஆண்டு முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ராகுவும் கேதுவும் உங்களுடைய வாழ்க்கையில சில பிரச்சனைகளையும் உண்டு பண்ணுவாங்க. தாயாருக்கு நெஞ்சு வலி, சர்க்கரை நோய் வரக்கூடும். வாகனம் அடிக்கடி செலவுகளையும் வைக்கலாம். வீடு வாங்கும்போது சொத்துக்குரிய தாய் பத்திரத்தை கேட்டு வாங்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோன்னா வேலை சுமை, வீண் பழி வந்து வந்து செல்லும். சில காரியங்களை போராடி முடிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். சந்தேக புத்தியால நல்லவர்களை இழக்க வேண்டியும் இருக்கலாம். வெளிவட்டார தொடர்புகள் அதிகரிக்க செய்யும். அதே போல சனி பகவான் சனி பகவானினுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது சவாலான காரியங்களையும் சாதாரணமாக முடிக்க செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அனுபவ அறிவை பயன்படுத்தி சில பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான தீர்வுகளை காண்பீங்க. வேற்று மதத்தினர் உதவியும் செய்வாங்க. சிலருக்கு வழக்கால பணம் வந்து சேரவும் வாய்ப்பு இருக்கு. எதிர்பார்த்த விலைக்கு பழைய சொத்தை விற்பீங்க. அதே சமயம் வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் மார்ச் மற்றும் மே மாதங்கள்ல புது ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல லாபம் இரட்டிப்பாகலாம். சொந்த இடத்துக்கு கடையை மாற்றுவீங்க. போராடியவர்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில அதிரடியாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க. தள்ளி போன வியாபார வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப்பெறுவீங்க. பெரிய நிறுவனங்களுடன் கூட்டு முயற்சியில இறங்கி அதிக லாபத்தையும் ஈட்டுவீங்க. ஏற்றுமதி, இறக்குமதி, ஷேர், சிமெண்ட், செங்கல், உணவு வகைகளால பெரும் பணம் சம்பாதிப்பீங்க. கூட்டு தொழில பிரச்சனையை தந்த பங்குதாரரையும் மாற்றுவீங்க. புதிய யுத்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களையும் கவர்வீங்க. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகளால பந்தாடப்பட்ட நிலை மாறும். செல்வாக்கு இருந்தும் நீங்க விரும்பிய இடமாற்றம் கிடைக்காமல் திண்டாடிய நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். மே மாதம் டிசம்பர் மாதங்கள்ல புது சலுகைகள், சம்பள உயர்வு உண்டுங்க. மேலதிகாரியிடம் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி நட்புறவாடுவீங்க. உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளையும் ஒப்படைப்பாங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். இந்த புத்தாண்டு உங்களின் குறிக்கோள்களை நிறைவேற்றுவதாகவும் வசதி வாய்ப்புகளை தருவதாகவும் அமைய பெற்றாலும் சில பிரச்சனைகளையும் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். சவாலான காரியங்களை ஏற்று சாதித்து காட்டுறதுல வல்லவர்களாகவே திகழவும் ஆரம்பிச்சிடுவீங்க. அனைவரையும் அரவணைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல ஆர்வம் காட்டும் நீங்க அன்பின் அடையாளமாக இருப்பீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் பல வேலைகளை விரைந்து உற்சாகமாக செய்து முடிச்சிடுவீங்க. எதிர்பார்த்த உதவிகள் விஐபிக்களிடமிருந்து கிடைக்கப்பெறும். வீடு கட்ட பிளான் அப்ரூவல் ஆகும். வங்கி கடன் உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வழக்குகளும் சாதகமாகவே முடிய ஆரம்பிக்கும். கணவர் உங்களுக்கு முழு சுதந்திரத்தையும் தருவாங்க. பிள்ளைகளின் பொறுப்பற்ற போக்கு மாறும். உங்கள் ஆலோசனைகளை ஏற்றும் கொள்வாங்க.
அதே சமயம் இனம் தெரியாத கவலைகள் அவ்வப்போது வந்து வந்து வாட்டியும் எடுக்கலாம். தாயாருக்கு கைகால் வலி, சளி தொந்தரவு வந்து நீங்க பெறும். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உறவினர்கள் நண்பர்களுடன் வரிசல்களும் வரக்கூடும். அரசு விவகாரங்கள்ல அலட்சியம் வேண்டாம். செலுத்த வேண்டிய வரிகளை தாமதப்படுத்தவும் வேண்டாம். புதியவர்களை நம்பி பழைய நண்பர்களை பகைத்து கொள்ளாதீங்க. சித்தர்களை சந்தித்து அருள் ஆசி பெறுவீங்க. நெருக்கமானவர்கள் சிலர் உதவுவதை போல உபத்திரமும் தருவாங்க. அடுத்தவர்கள் விவகாரங்கள்ல தலையிடுவதால வீண் பழிக்கு ஆளாகவும் நேரிடலாம். வாகனத்தை கொஞ்சம் கவனமாக இயக்குங்க, விபத்துக்கள் நிகழக்கூடும். மன அமைதி பெற ஆன்மீகம், யோகா, தியானத்துல ஈடுபடுவது மிக நன்மையை பயக்கக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்குரிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா சரபேஸ்வரரை சென்று வணங்கி வாருங்கள். காது கேளாதவர்களுக்கு, வாய் பேச இயலாதவர்களுக்கு உங்களால முடிந்த உதவிகளை பண்ணுங்க. பிணிகள் அனைத்தும் அகல ஆரம்பிக்கும்.